ஓகே, ஷோக்குள்ள போயிடலாம். Welcome to the imperfect show. Varun, இந்த வாரம் இந்தியா பெருமை கொள்ளும் வாரம் அப்படின்ற மாதிரி தொடர்ந்து நிகழ்ச்சிகளா நடந்துகிட்டு இருக்கு.
ம். ம். ஆ. ம். ஆமா.
இஸ்ரோ சந்திராயனை வந்து நிலவுல தரையிறக்குனாங்க. அதுக்கப்புறமா உலக செஸ் சாம்பியன் போட்டியில வந்து இந்தியாவுக்கு பெருமை தேடி தந்திருக்கிறார் பிரக்ஞானந்தா.
ம்.
நேத்து அந்த இறுதிப் போட்டி டை பிரேக்கர் போட்டி நடந்துச்சு. அதுல அன்பார்ச்சுனேட்லி ஒரு நூலிழையில வந்து வெற்றியை வந்து பிரக்ஞானந்தா வந்து தவற விட்டுருக்காரு.
ம்.
இருந்தாலும் பயங்கரமான ஒரு ஃபைட்டை கொடுத்திருக்காரு. ஒரு பதினெட்டு வயசுல இவ்வளவு தூரம் உயரத்துக்கு போய், அதுவும் பலமுறை சாம்பியன் பட்டம் வென்ற கார்ல்சன் பல அவார்ட்ஸ் வாங்கியிருக்காரு, பல போட்டிகளை ஜெயிச்சிருக்காரு.
ம்.
அவரோட வந்து ஃபைனல்ஸ்ல மோதி இருக்காரு. ஒரு நூலிழையில தானே வெற்றியை வந்து தவற விட்டுருக்காரு.
ஆமா. ஏன்னா மேக்னஸ் கார்ல்சன் வந்து வேர்ல்டோட நம்பர் ஒன் பிளேயர்.
ஆமா.
அவரையே திணறடிச்சிருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும் பிரக்ஞானந்தா.
ம்.
ஸோ அவருக்கு வந்து வாழ்த்துக்களை பதிவி அ பதிவு செஞ்சுக்கலாம். ஏன்னா வெள்ளி பதக்கத்தை வாங்கி இந்தியாவுக்கு கண்டிப்பா ஒரு பெருமையை தான் சேர்த்திருக்காரு.
கண்டிப்பா சேர்த்திருக்காரு. ம்.
அ அவருக்கு வந்து முதல்வர் மு க ஸ்டாலின் வந்து வாழ்த்து தெரிவிச்சிருக்காரு வீடியோ கால்ல.
ஆமா.
வீடியோ கால் பண்ணி அவர்கிட்டையும் அவர் தாயார்கிட்டையும் வந்து பேசியிருந்தாரு.
ம்.
அதே மாதிரி பிரதமர் மோடி வந்து ட்விட்டர்ல வந்து வாழ்த்து தெரிவிச்சிருக்காரு. ஸோ வாழ்த்துக்கள் அவருக்கு குமிஞ்சுக்கிட்டே இருக்கு. உலகெங்கும் இருந்து வாழ்த்துக்கள் வந்துட்டு இருக்கு.
ம். ஆமா, இப்பதானே பதினெட்டு வயசு ஆகுது. அவர் இன்னும் சாதிக்கிறதுக்கு பெரிய உயரங்கள் இருக்கு அப்படின்னு அந்த வாழ்த்தை சொல்லிட்டு ம்.
ம். சொல்லிட்டு அடுத்த செய்தி என்னன்னா, அஹ், விஜயகாந்த், கேப்டன் விஜயகாந்தோட பிறந்த நாள் இன்று.
ம். ஆமா.
எழுபத்தி ஓராவது பிறந்த நாளை வந்து கொண்டாடுறாரு. தேமுதிக அலுவலகத்துல வந்து அஹ், அவர் வந்து சக்கர நாற்காலியில தான் வந்தாரு.
ம்.
இருந்தா கூட உ- தொண்டர்களோட உற்சாகத்துல அந்த ஒளியில வந்து சவுண்டு வந்து முரசை விட பயங்கரமா சவுண்டு கேட்டுட்டு இருந்துச்சு.
ஆமா.
ஆஹ் ஆனா அவரை பார்க்க கொஞ்சம் கஷ்டமா தான் இருந்தது. ஏன்னா ம், ரொம்ப ஒரு
உண்மையாவே உடல்நிலை கொஞ்சம் பாதிக்கப்பட்ட நிலையில தான் இருந்தாரு.
இருந்தாரு.
ம்.
அதுக்கப்புறம் தொண்டர்களை சந்திச்சு அவர் கையெல்லாம் அசைச்சாரு.
ம்.
ஆஹ் அதுக்கப்புறம் வந்து பிரேமலதா விஜயகாந்த் வந்து பேசினாங்க.
ம்.
ஆஹ் நமது முரசு நாளைய தமிழக அரசு அப்படின்லாம் பேசிட்டு இருந்தாங்க.
ம்.
ஆனா கட்சியை இந்த மாதிரி நிலைமை கொண்டு போனதுல அவங்களுக்கும் பங்கு இருக்குன்னு தான் அந்த கட்சியில இருந்து வெளியே வந்தாங்கல்ல அவங்க எல்லாமே சொல்லிட்டு இருக்கிறாங்க.
<laughs> ஆமா. கரெக்ட்.
ஆஹ் கேப்டன் ம்
விஜயகாந்த் கேப்டனுடைய பிறந்த நாளுக்கு மட்டும்தான் இந்த கட்சியில கூட்டமே கூடுது அப்படின்ற நிலைமை தான் அங்க நீடிச்சுக்கிட்டு இருக்கு. ம்.
நீடிச்சுக்கிட்டு இருக்கு. இருந்தாலும் அவர் இருந்திருந்தா வேற மாதிரி இருந்திருக்கும் தமிழ்நாடு அரசியல் சூழலே அப்படிங்கிறதான் எல்லாருமே சொல்லிட்டு இருக்கிற விஷயம்.
ம். கண்டிப்பா.
ஆஹ் இன்னொரு விஷயமும் இன்னைக்கு தமிழ்நாட்டுல நடந்திருக்கு.
ம்.
முதல் முறையா இந்தியாவிலேயே தமிழ்நாட்டு தான் இந்த இனிஷியேட்டிவை பண்ணியிருக்காங்க. என்னன்னா அந்த காலை உணவு திட்டம் அரசு பள்ளிகள்ல அதை வந்து விரிவுபடுத்தியிருக்காங்கல்ல.
ம். ஆமா. ஆமா. முன்னாடி வந்து கொஞ்சம் பள்ளிகள்ல மட்டும் வந்து பண்ணியிருந்தாங்க.
ம்.
இன்னைக்கு தமிழ்நாடு முழுவதும் இருக்கிற அரசு ஆரம்ப பள்ளிகள் முப்பத்தி ஓராயிரத்தி எட்டு பள்ளிகள்ல கிட்டத்தட்ட பதினேழு லட்சம் மாணவர்களுக்கு இன்னையிலிருந்து காலை உணவு திட்டம் வந்து தொடங்கி வைக்கப்பட்டிருக்கு.
ம். ம்.
முதலமைச்சர் ஸ்டாலின் நாகை மாவட்டம் திருக்குவளையில வந்து இதை வந்து தொடங்கி வச்சிருக்காரு. ம்.
ஓகே, கலைஞர் பிறந்த ஊர்னால அங்க போய் தொடங்கி வச்சிருக்காரு போல.
ஆமா. ம்.
அ சில அதிமுக எம்எல்ஏக்கள கூட பார்க்க முடிஞ்சது. ஏன்னா, முதல்வர் வந்து அழைப்பு விடுத்திருந்தார் எல்லா கட்சிக்குமே.
ம்.
அங்க ஒரு சில இடங்கள்ல வந்து வேற கட்சி எம்எல்ஏக்களும் போயிருந்தாங்க. அ இந்த ம்.
இந்த திட்டத்துக்கு வரும் கிட்டத்தட்ட நானூத்தி நாலு கோடி ரூபாய் அரசு வந்து ஒதுக்கியிருக்காங்க.
ஓகே.
இதை வந்து நம்ம செலவா பார்க்க கூடாது, மாணவர்கள் மேல, வருங்கால சந்ததியினர் மேல அரசு செய்யற முதலீடா தான் வந்து நம்ம இதை பார்க்க வேண்டியதா இருக்கு.
ம்.
ம்.
ஆமா, கண்டிப்பா. முதல்வர் மு க ஸ்டாலின் இந்த காலை உணவு திட்டத்த ரொம்ப ஹேப்பியா தான் தொடங்கி வச்சிருக்காரு.
ம்.
இருந்தா கூட அவருக்கு சிக்கல்கள் இருந்துகிட்டே தானே இருக்கு.
ஆமா.
ஏன்னா அமைச்சர்கள் வந்து அமைச்சர்கள் மீதான வழக்க வந்து ஆனந்த் வெங்கடேஷ் நீதிபதி வந்து தாமாக முன் வந்து எடுத்த பிரச்சனை வந்து அவங்களுக்கு இருந்துட்டு தான் இருக்குது.
ம்.
அ இதுல என்ன பண்ணியிருக்காங்க முரசொலினா, ரொம்ப கடுப்பாயி காட்டமா எழுதியிருக்காங்க.
ம்.
ஆனா அதே நேரத்துல நீதிபதியே நம்ம சொல்றோங்கிறதுனால கொஞ்சம் கேர்ஃபுல்லாவும் இருக்கணுங்கிறதுக்காக அ ஒரு கட்டுரையை வந்து சிலந்தி எழுதியிருக்காங்க முரசொலியில.
ஆ. ஓஹோ.
அ என்ன தலைப்பு அப்படின்னா, பதவி விலகி நீதியை நிலைநாட்டுவாரா சுவோமோட்டோ நீதிபதி, இதுதான் தலைப்பு.
ம்.
அதுல என்ன சொல்ல வந்திருக்காங்கன்னா, அவர் நீதிபதி பேரெல்லாம் குறிப்பிடல, இதே நீதிபதி அதே நீதிபதி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க.
சரி. ம். கண்டெம்ப்ட் ஆஃப் கோர்ட் ஆயிடக்கூடாதுன்ட்டு.
ஆமா, அதனால வந்து ரொம்ப ஜாக்கிரதையா தான் எழுதியிருக்கிறாங்க.
ம்.
அதுல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அ இந்த மாதிரி அவர் நீர் நேர்மையை வந்து நிலைநாட்டுறாருன்ட்டு ஒரு தரப்பினர் சொல்றாங்க.
ம்.
இருந்தா கூட இன்னொரு தரப்பினர் என்ன சொல்றாங்கிறதையும் நம்ம எடுத்துக்கணுங்கிற மாதிரி ஒரு பாயிண்ட் சொல்லியிருக்காங்க. இது மாதிரி எத்தனையோ தீர்ப்புகள் வந்திருந்தாலும் குறிப்பிட்ட, அ, வழக்குகளை மட்டும் அந்த தீர்ப்புகளை மட்டும் தானாக முன் வந்து எடுத்தது ஏன், அ, உள்நோக்கத்தோட செயல்படுறாராங்கிற கருத்து கூட வெளியில இருந்து வைக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க.
ம். ஓஹோ. அவங்க வைக்கல.
அவங்க வைக்கல, இவங்களா வச்சிரு வைக்கிறாங்க.
ஆ.
ஆஹ் நீதிபதி இந்த நீதிபதி வந்து எதையும் பொறுத்துக்க மாட்டார் அப்படின்னா அவர் வந்து என்ன பண்ணியிருக்கணும் அப்படின்னா, ஆஹ் அந்த நீதிபதி பதவியை விட்டு விலகிட்டு அவருக்கு கிடைச்ச ஆதாரங்களை வச்சு வழக்கறிஞரா இந்த வழக்குல வாதாடி ஆஹ் நீதியை அவர் நிலைநாட்டினா கொஞ்சம் நல்லா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சஜஷன்லாம் வேற கொடுத்துருக்காங்க.
ம். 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 ஓஹோ. ஓஹோ.
ஆஹ் அதனால வர்ணாசிரமம்ங்கிறது வந்து நீதித்துறையில வாலாட்டக்கூடாது அப்படிங்கிறதையும் சுட்டி காட்டியிருக்காங்க.
ம்.
ஆஹ் முரசொலி ஆஹ் கொஞ்சம் காட்டமா தான் எழுதியிருக்கிறாங்க நீதிமன்றத்துக்கு.
ஓஹோ. இது, இது எப்படி தோழமை சுட்டல்ல வருமா இது? ஆ? ம்.
இது எப்படி தோழமை சுட்டல்ல வரும்?
ஆமா, சுத்தி வளைச்சு நான் நேரா பேச விரும்பல, சுத்தி வளைச்சு பேசுறேன்ற மாதிரி தானே பேசியிருக்காங்க.
பேசியிருக்காங்க.
ஆ.
அதே மாதிரி தான் ஆர் எஸ் பாரதியும் பேசியிருக்காரு. ம்.
ஆமா, ஆர் எஸ் பாரதி என்ன சொல்லியிருக்காருன்னா, அஹ், மூவாயிரத்தி அறுநூறு கோடி ரூபாய் டெண்டர் முறைகேடு நட செஞ்சாரு எடப்பாடி பழனிசாமி.
ம். ம்.
நாங்க ஒரு வழக்கு தொடர்ந்திருந்தோம்.
ம்.
அந்த வழக்கை விசாரிக்கிறது வந்து டைம் வேஸ்ட் பண்றீங்க, நீ நீதிமன்றத்துடைய டைம் வேஸ்ட் பண்றீங்க, இது உங்களுக்குள்ள இருக்கிற ஆளுங்கட்சி எதிர்கட்சி அரசியல்லாம் இங்க கொண்டு வராதீங்கன்ற மாதிரி கருத்து சொன்னாரு இதே நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ்.
ம். ம். ம்.
ஆனா அவர் என்ன பண்றாரு, தங்கம் தென்னரசு மேல இருக்கிற ஒரு எழுபது லட்ச ரூபா மதிப்பிலான இந்த சொத்து குவிப்பு வழக்கு, அப்புறம் K K S S R மேல இருக்கிற ஒரு நாற்பத்தி நாலு லட்ச ரூபா மதிப்புள்ள ஒரு சொத்து குவிப்பு வழக்கு, இதையெல்லாம் வந்து தாமாக முன் வந்து விசாரிச்சிருக்காரு.
ம். ம்.
இந்த எழுபது லட்ச ரூபாய்க்கு நங்கநல்லூர்ல என்ன தங்கம் தென்னரசால ஒரு அறுநூறு ஸ்கொயர் ஃபீட் இடம் வாங்க முடியும்.
ம்.
நாற்பத்தி நாலு லட்சத்துக்கு K K S S R ஒரு நானூறு ஸ்கொயர் ஃபீட் தான் இடம் வாங்க முடியும். இந்த நானூறு ஸ்கொயர் ஃபீட்டு வழக்கை வந்து நீங்க வந்து தாமாக முன் வந்து விசாரிக்கிறீங்க, நீங்க அதை ஏன் பண்ண மாட்டீங்க அப்படின்ற மாதிரி கேள்வி கேட்கிறாரு.
ம். ம். ஓ!
ஆனா அதுலயே ஒரு டிஸ்க்ளைமர் போட்டுறாரு, எங்களுக்கு நீதிமன்றத்தின் மேல நம்பிக்கை இருக்கு, நாங்க இப்ப வந்து நீதிபதியை நாங்க விமர்சிக்கல, அந்த தீர்ப்பை தான் வந்து நாங்க வந்து கேள்வி கேட்கிறோம் அப்படின்ற மாதிரி டிஸ்கிளைமர் போட்டு பேசியிருக்காரு.
ஓகே. ஆ. ம். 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 வா. ஓகே.
ம்.
போடு பேசியிருக்காரு. உச்சநீதிமன்றத்துல இத பத்திலாம் நாங்க சொல்லுவோங்கிற மாதிரியும் சொல்லியிருந்தாரு அந்த பிரஸ் மீட்ல.
ம். ஆமா. ம்.
ஸோ இத எதிர்த்து உச்சநீதிமன்றத்துக்கு போவாங்களா திமுகங்கிறதையும் பார்க்கணும்.
பாப்போம்.
இன்னொரு வழக்குமே நீதிமன்றத்துக்கு வந்துச்சு பார்த்தீங்களா? திமுக சார்பான ஒரு வழக்கு.
ஆமா, அமைச்சர் கே என் நேரு அதுலயும் வந்து நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் தான் வந்து தீர்ப்பு சொல்லியிருக்காரு.
ம். ஓகே. அ.
ஏன்னா ரெண்டாயிரத்தி எட்டுல திருச்சியில கலைஞர் அறிவாலயம் அந்த திமுக அலுவலகம் கட்டப்பட்டுச்சு இல்லையா, அந்த இடம் வந்து சம்பந்தப்பட்ட நபர்கிட்ட இருந்து குறைந்த காசுக்கு அபகரிக்கப்பட்டுருச்சு அப்படின்னு சொல்லிட்டு அந்த நிலத்தினுடைய ஓனர் வந்து ஒரு வழக்கு தாக்கல் செஞ்சிருந்தாரு.
ம். ஆமா. ம். சரி.
அந்த வழக்குல வந்து எங்களுக்குள்ள சமரசம் ஏற்பட்டுருச்சு ஏற்பட்டுருச்சு, அதனால வந்து இதை ரத்து பண்ணுங்க அப்படின்னு சொல்லி கே என் நேரு வந்து தாக்கல் பண்ணியிருந்தாரு. இந்த நிலத்தினுடைய ஓனருமே வந்து நாங்க சமரசமா போய்கிட்டோம் அப்படின்னு மனு தாக்கல் செஞ்சனால அதை வந்து தள்ளுபடி செஞ்சிருக்காரு நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ்.
ம். சமரசமா போயிட்டாங்களா?
ஆமா
செந்தில் பாலாஜி அந்த போக்குவரத்து துறை மோசடி வழக்குலயும் சமரசமா தானே போனாங்க.
ஆமா, அந்த சமரசத்துல போனதுலதான் இப்ப அவர் சிக்கி உள்ள இருக்காரு.
சிக்கி உள்ள இருக்காரு. அவருக்கு வேற ஆகஸ்ட் இருபத்தெட்டு வரையும் அந்த காவலை நீட்டிச்சிருக்காங்க.
ஆமா. ம்.
எம்எல்ஏ எம்பிக்களுக்கான வழக்குகளை விசாரிக்கிற அந்த சிறப்பு நீதிமன்றம்.
ஆமா.
அ ஏன் இருபத்தெட்டாம் தேதி வரையும்னா, அன்னைக்கு தான் அந்த வழக்கை வந்து அந்த சிறப்பு நீதிமன்றம் விசாரிக்க போறாங்க. ஸோ அன்னைக்கு நேர்ல வந்து ஆஜராக போறாரு செந்தில் பாலாஜி.
ம். ஓகே.
ஸோ ஆஜராகி என்ன சொல்றாரு, எவ்வளோ நாள் அதுக்கப்புறம் காவல் நீட்டிப்பு வரும் அப்படிங்கிறதெல்லாம் பார்க்கணும்.
ம். ஆமா.
ஆனா திமுகவை சுத்தி வழக்கு, அமைச்சர்கள்லாம் வழக்கு வளையத்துக்குள்ளே இருக்காங்களே.
ஆமா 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 ஆமா.
ஆ.
எதிர்கட்சிகள் உங்க அஹ், மத்திய அரசு அப்படின்னு தான் இப்ப நீதிமன்றங்களும் ஒரு பக்கம் வந்து டைட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க.
ம்.
ஸோ அதனால ம் அதே மாதிரி வருண், ஈஷா யோகா மையம் தொடர்பான ஒரு வழக்குலையும் ஒரு முக்கியமான உத்தரவு ஒண்ணு வந்திருக்கு.
ஆமா, நெரு நெருக்கடி தான் திமுக அரசுக்கு. ம். சரி.
என்ன அப்படின்னா, கோவையில இருக்கிற ஈஷா மையம் இருக்குல்ல, அங்க வந்து கட்டிடங்கள் கட்டப்பட்டதுக்கும் அந்த ஆதியோகி அப்படின்ற அந்த சிலை வைக்கப்பட்டதுக்கும் முறையான அனுமதியை ஈஷா ஃபவுண்டேஷன் வாங்கல அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்நாடு அரசு சென்னை உயர்நீதிமன்றத்துல அறிக்கை தாக்கல் பண்ணியிருக்காங்க.
ம்.
இந்த நகரமைப்பு திட்டமிடல் அலுவலகத்திலையும் பஞ்சாயத்து அலுவலகத்திலையும் நாங்க போய் பார்த்துட்டோம்.
சரி. ம்.
அங்க வந்து கட்டடம் கட்டுறதுக்கான எந்தவித முன் அனுமதியும் வாங்கினதுக்கான ஆவணங்கள் எதுவுமே எங்களுக்கு கிடைக்கல.
ம். ஓஹோ!
ஆமா, அதனால வந்து அது வந்து அது கட்டடம் வந்து முறையா கட்டப்பட்டுச்சா அப்படின்றதுக்கான ஆதாரம் எங்ககிட்ட கிடையாது அப்படின்னு வந்து தமிழ்நாடு அரசு சொல்லிட்டாங்க.
ஆ.
ஸோ நீதிபதி என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அப்படி உண்மையாவே அவங்க கிட்ட வந்து எந்தவித ஆதாரமும் இல்லை, அனுமதி வாங்கவில்லை அப்படின்னா நீங்க சட்டப்படி அவங்க மேல நடவடிக்கை எடுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
சரி. ம். ஓகே. ஆ.
ஆமா, இப்ப வந்து ஈஷா தரப்புல வந்து அவங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்காங்க. உங்ககிட்ட ஆவணம் இருக்குன்றீங்க நீங்க, அப்ப நீங்க அதை சப்மிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ம். ம்.
ஸோ அந்த சப்மிட் பண்றதை பொறுத்து தான் என்ன நடவடிக்கை அப்படின்றது தெரிய வரும். ஆனா ஈஷா தரப்புல என்ன சொல்லியிருக்காங்க, எல்லா முன் அனுமதியும் ப்ராப்பரா நாங்க வாங்கியிருக்கோம், வாங்கிட்டு தான் நாங்க கட்டியிருக்கோம் அப்படின்னு அவங்க தரப்புல வந்து அறிக்கை ஒண்ணு வெளியே விட்டுருக்காங்க.
ஆ. ஓகே.
ம்.
கோர்ட்ல வந்து சாட்சிகள்லாம் கூட்டு வந்து நிறுத்துவாங்கன்னு நினைக்கிறேன்.
ஆ, ஆமா.
வரிசையா யானைகள்லாம் கூட்டு வந்து பாருங்க எங்க இடம் இல்ல இதுன்ட்டு யானையே சொல்ல வைப்பாங்களோ?
ஆ. அது யானையை சொல்லும், நாங்க தான் யானை யானை சொல்லணும், நாங்க தான் தெரியாம இவரு இவங்க பாதையில வந்துட்டோம், அவருக்கு
வந்துட்டோம். அதனால அவரு அனுமதி வாங்கியிருக்காருன்னு சொல்ல வைப்பாங்களா என்னங்கிறது தெரியல.
வச்சால வைப்பாங்க போல இருக்கு.
ஆமா, இன்னொரு வழக்குமே இருக்குது.
ம்.
என்ன வழக்கா சுத்திக்கிட்டு இருக்கு நம்மளையுமே வழக்கா சுத்திக்கிட்டு இருக்குது.
ம். ஆமால, ம். ஒரே ம்.
என்ன வழக்குனா, இது ஒரு முக்கியமான வழக்கு தான். OPSக்கு ரொம்ப முக்கியமா பார்த்துட்டு இருந்தாரு இன்னைக்கு அந்த பொதுக்குழு வழக்கு.
ம்.
என்னடா ரொம்ப நாளா இந்த செய்தியே வரலங்கும் போது இன்னைக்கு தான் அதை தீர்ப்பு வந்து சொல்லியிருக்கிறாங்க.
ம்.
பொதுக்குழு செல்லாதுன்னு அறிவிக்கணும்னு சொல்லிட்டு உயர்நீதிமன்றத்துக்கு போயிருந்தாரு OPS. அதுல தனி நீதிபதி வந்து இல்ல அப்படிலாம் அறிவிக்க முடியாதுன்னு சொன்னதுனால மேல்முறையீடு போயிருந்தாரு. இப்போ வந்து திரும்பியும் சென்னை உயர்நீதிமன்றம் வந்து இல்ல அதுல எந்த விஷயமுமே இல்ல, தடை சொல்ற அளவுக்கு எந்த விஷயமுமே இல்லைன்னு சொல்லி திரும்பியும் வந்து OPS உள்ளிட்ட அந்த நாலு பேரோட மனுக்களையுமே, அவர் அணியில இருக்கிற அந்த நாலு பேரோட மனுக்களையுமே தள்ளுபடி பண்ணிட்டாங்க.
சரி. ம். ஆமா, அந்த தீர்மானம்லாம் வந்து சரிதான், நீங்க வந்து OPS கட்சியில இருந்து நீக்கினதும் சரிதான் அப்படின்னு வந்து நீதிமன்றமே சொல்லிருச்சு.
ம் அப்படி ஆமா, திரும்ப திரும்ப தோத்துக்கிட்டு இருக்கீங்களே சார் அப்படின்னு சொல்லி எடப்பாடி ஆதரவாளர்கள்லாம் அவரை ஓட்டிட்டு இருக்கிறாங்க.
ம். அப்படின்ற மாதிரி. ஆமா, பெரிய கேட்டா ஒண்ணு போட்டாங்க. வழக்கம் போல அதிமுக தரப்புல கொண்டாட்டத்தை ஆரம்பிச்சிட்டாங்க. இது இது எத்தனாவது செலிப்ரேஷன், இது ஏழாவது அப்படின்ற மாதிரி அவங்களும் ஒவ்வொரு தடவை தீர்ப்பு வரும்போது கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க.
ஆமா, எடப்பாடி வேற வந்திருக்காரே. அவங்க ஆமா, அவங்களுக்கு ஆனா அலுத்து போச்சு, எப்ப பார்த்தாலும் நம்மளே கொண்டாடிட்டு இருக்கோமேன்ட்டு.
ஆஹ். ஜெயக்குமார் என்ன பண்ணாரு தெரியுமா?
ஆ ஆ
அதிமுக அலுவலகத்துல ஒரு இளநீ வண்டியை பிளாக் பண்ணிட்டாப்புல.
ஆ
எல்லாருக்கும் இளநீ என்ஜாய் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி எல்லாம் வெட்டி வெட்டி கொடுத்துட்டு இருந்தாரு.
காசு கொடுத்தாரா?
அது தெரியலப்பா.
அதுக்கு அது முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் தெரியும், அவர்கிட்ட தான் கேட்கணும், இளநீ கடைக்காரர்கிட்ட.
ஆ. ஆமா.
ஓகே, ஆனா எடப்பாடி என்ன சொல்லியிருக்காருன்னா, அதிமுக வந்து யாரையும் இனிமே ஏத்துக்காது, இப்போ உயர்நீதிமன்றமே எங்களுக்கு வந்து அனுமதி கொடுத்துருச்சு, அதனால அதிமுகங்கிறது இனிமே ஒண்ணுதான், இதை பேரை சொல்லிட்டு வேற யாராவது வெளியில இருந்து வந்தாங்கன்னா நாங்களும் ஏத்துக்க மாட்டோம், அவங்களும் அதிமுக கிடையாதுன்னு சொல்லி OPS அணியினரை சொல்லியிருக்காரு.
ம். ம். உண்மைதான். ம். ஓகே.
திரும்பியும் இதுல மேல்முறையீடு போவாரா OPS?
ஆமா, த- சூது கவிக்கிட்டே இருக்குல்ல, அதனால வந்து போவாருன்னு தான் நினைக்கிறேன்.
ஆமா,
என்னன்னு தெரியல. ம்.
சரி பார்ப்போம். ப்ரோ, கடைசியா ஒரு வழக்கு மட்டும் இருந்தது, அதை மறந்துட்டேன், சொல்லிடுறேன்.
சரிப்பா, அதே சொல்லிருப்பா.
என்னன்னா, இப்பதான் உச்சநீதிமன்றத்துல அந்த புதிய அமர்வு அமைச்சாங்கல்ல காவேரி விவகாரத்தை விசாரிக்க, அந்த விசாரணை இப்பதான் தொடங்கி போயிட்டு இருக்குது.
ஆ. ஆமா. ஆ.
ஸோ அதுல ஏதாவது சிறப்பு உத்தரவுகள் இல்லை ஏதாவது இடையீட்டு மனுக்கள்லாம் வந்தாங்கன்னா நம்ம நாளைக்கு வந்து சொல்லுவோம் டீட்டெயிலா.
ம். கண்டிப்பா. ஏன்னா தண்ணி வந்து விரைவில் தமிழ்நாட்டுக்கு கிடைக்கணும்.
ஆமா, கண்டிப்பா.
ம். ம்.
இன்னொரு நியூஸ் இருக்கு, அது வழக்கு கிடையாது, ஆனா ஆளுநரை பத்தின ஒரு செய்தி இருக்குல்ல.
ஆமா. ஆமா, தயாநிதி மாறன் என்ன சொல்லியிருந்தாருன்னா, ஆளுநருடைய மகளின் திருமணம் ஊட்டியில் இருந்துச்சுல, அது ஏன் ஆஹ் அதுக்கு எதுக்கு ஆளுநர் மாளிகையோடைய அந்த ரிசோர்சஸ் எல்லாம் பயன்படுத்தினாரு, அதுக்கு யார் செலவு பண்ணது அப்படின்ற மாதிரி விமர்சனங்களை வந்து கேள்விகளா வச்சிருந்தாரு.
ம் ஆமா, போன வருஷம். ம் ம்
ஒரு குற்றச்சாட்டு கூட வச்சிருந்தாரு.
சரி. ஆ
அதுக்கு வந்து ஆளுநர் மாளிகை தரப்புல இருந்து பதில் வந்திருக்கு.
ம்
இந்த மாதிரி நான் நடத்தினது உண்மைதான், உதகையில தான் வந்து இந்த நிகழ்ச்சி நடந்துச்சு, ஆனா அதற்கான செலவு எல்லாத்தையுமே ஆளுநர் தான் ஏத்துக்கிட்டாரே தவிர தனிப்பட்ட முறையில அவருடைய பர்சனல் அக்கௌண்ட்ல இருந்து தான் போச்சு.
ம் ம்
ஆளுநர் மாளிகை தரப்புல இருந்து எந்த செலவும் செய்யப்படல, ஆளுநர் மாளிகையில இருக்கிற ரூம்ஸ் பயன்படுத்தப்படல, ஆளுநர் மாளிகையில இருக்கிற பணியாளர்கள் பயன்படுத்தப்படல, உணவு, காரு, அலங்காரங்கள் எல்லாமே தனியார்கிட்ட இருந்து தான் வாங்கணும்.
ஓகே
ஒரு காப்பி டீ கூட வந்து நாங்க வந்து ஆளுநர் மாளிகையில இருந்து எடுக்கல அப்படின்னு வந்து ஆளுநர் மாளிகை விளக்கம் கொடுத்துருக்காங்க.
ஓகே சொல்லியிருக்காங்க. இருந்தாலும் கல்யாணத்திலே பெரிய செலவு மண்டப செலவு தான், அதை குறைச்சிட்டாரே ஆளுநர்.
ம். ஆஹ் அது மிச்சமாயிருச்சுல்ல.
அங்க ஊட்டியில உள்ள ராஜ்பவன்ல வச்சு முடிச்சிருக்கிறாரு.
அதானே.
ம்.
அந்த கணக்குல யார் பேர்ல எழுதுறது?
ஆமா.
ம். வருண், பிரக்யான் ரோவர் வெற்றிகரமா வந்து நிலவுல இறங்கிருச்சு, அதோட பணியை தொடங்கிருச்சுன்னு சொன்னோம் இல்லையா?
ஆமா. ஆ.
அது இறங்குனதுக்கான அந்த விஷுவல், இறங்கும் போது நடந்த விஷுவல் வந்து இப்போ வந்து இஸ்ரோ வெளியிட்டிருக்காங்க.
ஆமா. ம்.
ஸோ அழகா அப்படியே உருண்டு கீழே போய் அதை பார்த்தா சாம்பல் மாதிரி இருக்கு, அப்படியே அச்செல்லாம் பதியுது தரையில.
ஆ. ஆமா. அப்படியே கீழ போயிட்டு இருந்தது.
ம்.
அதுதான் வந்து விஞ்ஞானிகள்லாம் அத எப்படி சொல்றாங்கன்னா, அந்த விக்ரம் லேண்டர் வந்து பிரக்யானா தன்னோட வயித்துக்குள்ள வத்து வந் வச்சிருந்தது.
ம்.
அது ஒரு பிரசவம் மாரி தான் எங்களுக்கு அப்படின்லாம் சொல்லி சொல்லிட்டு இருந்தாங்க.
ம். உண்மையாவே அவ்வளோ டஃப்பான ஒரு சுச்சுவேஷன்ல தான் வந்து நம்ம சாதிச்சு காட்டியிருக்காங்க.
ம். ஓகே.
ம்.
பதினாலு நாள் வந்து இன்னும் நிறைய புகைப்படங்கள், அ நிறைய ஆராய்ச்சிகள்லாம் நடக்க போகுது நிலவுல.
ஆமா. ம்.
அதே நேரத்துல காங்கிரஸ் வந்து பிரதமர் மோடி மேல குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. ஏன்னா விஞ்ஞானிகள் கடுமையான உழைப்பு போட்டு ஒரு சாதனை பண்ணியிருக்காங்க.
ம்.
அதுல வந்து இவர் புகழ் தேடிக்கணும்னு நினைக்கிறாரு. ஏன்னா அந்த விக்ரம் லேண்டர் போய் இறங்குச்சுல்ல, அந்த டைம்ல இவரும் ஸ்கிரீனை வந்து ஷேர் பண்ணிக்கிறாரு, அதை மட்டுமே காமிச்சிருக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான குற்றச்சாட்டை வச்சிருக்காங்க.
ம். ம். அதான்.
அது மட்டும் இல்லாம முப்பத்தி ரெண்டு சதவீதம் இந்த மாதிரியான ஆராய்ச்சி திட்டங்களுக்கு முப்பத்தி ரெண்டு ச-, சதவீத நிதியை வந்து குறைச்சது மோடி அரசு தான் அப்படிங்கிற மாதிரியான க-, குற்றச்சாட்டெல்லாமும் வச்சு அவரை விமர்சனம் பண்ணியிருக்காங்க.
ம். இன்னொரு, இன்னொரு சில விமர்சனங்களும் பார்த்தேன்.
ம்.
அதாவது சந்திராயன் இரண்டு ஃபெயிலியர் ஆகும்போது அதற்கான கிரெடிட்ஸை வந்து பிஜேபியோ மத்திய அரசோ வந்து ஏத்துக்க முன் வரல, ஆனா இப்போ மட்டும் வந்து ஏன் வராங்க அப்படின்ற மாதிரி சில விமர்சனங்களும் வந்து சமூக ஊடகங்கள்ல பார்க்க முடியுது.
ம். இல்ல, அப்ப கூட ஜி வந்து இஸ்ரோ சிவனை வந்து கட்டிலாம் புடிச்சார்ல, புடிச்சாரு.
கட்டிலாம் பிடிச்சாரு. ம்.
ஓகே, சரி, இன்னொரு விஷயம் வருவோம்.
ம்.
காங்கிரஸோட கூட்டணியில இருக்கிறாரு ஜார்க்கண்ட்ல ஹேமந்த் சோரன்.
ம்.
அவரோட அவர் தான் சிஎம்மா இருக்கிறாரு.
ம்.
அவர் ஒரு நில மோசடி வழக்குல சட்டவிரோதமான பணி, ப-, பண பரிவர்த்தனையில ஈடுபட்டாரு அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டுல அமலாக்கத்துறை அவரை தொடர்ந்து விசாரிக்கணும்னு ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க.
சரி.
ஆகஸ்ட் பதினாலாம் தேதி நீங்க வரணும், ஆஜராகணும்னு சொல்லியிருந்தாங்க அமலாக்கத்துறை.
ம்.
அவர் வரல. ஆகஸ்ட் இருபத்தி நாலாம் தேதி வரணும் அப்படின்னு சொல்லிட்டு நேத்து வரணும்னு சொல்லியிருந்தாங்க. நேத்துமே அவர் வரல. இப்ப என்ன பண்ணியிருக்காருன்னா, அந்த ச-, அமலாக்கத்துறை சம்மனுக்கு எதிரா வந்து உச்சநீதிமன்றத்துல மனு போட்டிருக்காரு.
ஓகே. ம்.
அஹ், மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு அரசை வந்து இவங்க களங்கப்படுத்த பாக்குறாங்க, தப்பான விஷயங்களை பரப்ப பாக்குறாங்க அமலாக்கத்துறை அப்படின்னு சொல்லி அவங்க மேலே ஒரு வழக்கு போட்டிருக்காரு.
ம். ஓஹோ.
அஹ், ஸோ இந்த வழக்குக்கு வந்து எதிர்கட்சிகள்லாம் ஆதரவு தெரிவிச்சுட்டு இருக்கிறாங்க அமலாக்கத்துறை மேலே.
ம்.
ஏன்னா அடுத்து நம்ம வீட்டுக்கு வருவாங்க, அதனால இந்த வழக்கு சரியா போனா நம்ம தப்பிச்சுக்கலாங்கிற மாதிரி இருக்காங்க.
ஆமா. ஆனா இதுக்கு முன்னாடி அமைச்சர்கள், துணை முதலமைச்சர்கள் வரைக்கும் இந்த அமலாக்கத்துறை ரெய்டு போச்சு. இப்ப டைரக்டா ஒரு மாநிலத்தின் முதல்வரையே வந்து டார்கெட் பண்றாங்க அப்படின்னும் போது இந்த மாதிரி ஏதாவது நடவடிக்கை எடுத்துதான் ஆகணுன்ற பாயிண்ட்ல வந்து எதிர்கட்சிகள் ஒன்றிணைகிறாங்க.
ம். ம்.
இன்னொரு பக்கம் இந்த நாடாளுமன்ற நிலைக்குழுவும் வந்து இன்னைக்கு கூடியிருக்கு.
ம்.
எதை பத்தினா அந்த மூன்று சட்டங்கள் கடைசியா கொண்டு வந்தாங்க தெரியுமா?
ஆமா, பாரதிய நியாய சங்கீதா, சங்கீதாவா சங்கீதா ஏதோ ஒண்ணுங்க.
ச- சங்- சங்கீதாவா எதையோ சொல்லிட்டு இருக்காங்க பாருங்க.
சரி சொல்லுங்க.
பிஎஸ்என்எல்னு ஷார்ட்டா சொல்றா, அப்படிதான் வரும்.
பிஎஸ்என்எல் அது?
அந்த சஞ்சார் அப்படி இப்படின்னு வரும்.
சரி. ஆ.
இது வாய் நம்ம வாயிலே நுழையிலேயே இந்த சட்டத்தை எப்படி அமல்படுத்தி நம்ம கிட்ட யூஸ் பண்ண போறாங்கன்னு தெரியல.
ஆமா, வழக்கறிஞர்கள் தான் பாவம்.
அந்த ஆமா, அந்த ஐபிசிக்கு பதிலாக கொண்டு வந்தாங்கல்ல மூணு,
ஆ, சரி. ம்.
மூன்று
அது அதன் மீதான அந்த விவாதங்கள் வந்து இன்னைக்கு வந்து நடக்கும். அதாவது எது எதிர்கட்சிகள் வந்து இந்த நிலைக்குழுவுல தங்களுடைய எதிர்ப்பை பதிவு செய்யலாம்.
அந்த
அங்க ஒரு ஆய்வு நடக்கும் நிலைக்குழுவுல, அது இன்னைக்கு நடக்குது.
ஓகே. ம்.
ம்.
ஸ்டாண்டிங் கமிட்டி வந்து ஆய்வு பண்றாங்களா?
ஆமா.
ஓகே, பார்ப்போம் அதை எப்படி பாஸ் பண்றாங்க அந்த பில்லுன்ட்டு.
ம். திரைத்துறைக்கான தேசிய விருதுகள் அறிவிச்சிருக்காங்க. என்ன அருண், யார் யாருக்கு அவார்ட்லாம் போயிருக்கு?
ம்.
ம்.
அவார்டு யாருக்கு போயிருக்குன்னா, செம்மரம் கடத்தின மாதிரி ஒரு படம் வந்துச்சு தெரியுமா?
ஆமா, புஷ்பா.
புஷ்பா. அந்த படத்துக்கு வந்து அல்லு அர்ஜுனுக்கு சிறந்த நடிகர் கொடுத்துருக்காங்க. என்ன ஷாக் ஆகுறீங்களா?
சரி, கண்டினியூ பண்ணு.
இதுக்கே ஷாக் ஆனா இப்படி ஆர்ஆர்ஆருக்கு ஆறு அவார்டு கொடுத்துருக்காங்க.
ஆர் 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 மூணு ஆறுக்கு ஒரு ஆறு
ஒரு ஒரு ஆர் இன்ட்டு டூன்னு போட்டு கொடுத்துட்டாங்க போல.
அப்படி. ம்.
அதுல வந்து பொழுதுபோக்கு படம்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க ஆர்ஆர்ஆருக்கு. அப்புறம் இசைக்கு கீரவாணிக்கு கிடைச்சிருக்கு.
ம்.
அதே மாதிரி படத்துக்கான அந்த இசையமைப்பாளர் விருது வந்து புஷ்பாக்கு தான் கிடைச்சிருக்கு.
ஓஹோ.
ஊ அண்டாவா மாவா அந்த பாட்டுக்கு ரொம்ப ரொம்ப லைக் பண்ணி கொடுத்துருக்காங்க போல.
ஆமாம்ல.
அது டிஎஸ்பி தேவிஸ்ரீ பிரசாத் அவருக்கு கிடைச்சிருக்குது.
ம். சரி. ஆ.
சிறந்த திரைப்படம் வந்து அந்த ராக்கெட்ரி நம்பி எஃபெக்ட் மாதவன் படம் அதுக்கு வந்து கொடுத்துருக்காங்க.
ஓகே. சரி. ம்.
சிறந்த கதாநாயகிகள்னு ரெண்டு பேருக்கு, ஆலியா பட்டுக்கும் கீர்த்தி சனானுக்கும் கொடுத்துருக்காங்க.
ம். ம்.
சிறந்த தமிழ் படம் வந்து கடைசி விவசாயி கொடுத்துருக்காங்க. அதுல நடித்த நல்லாண்டி அந்த தாத்தாவுக்கு வந்து மரியாதை செலுத்துற வகையில ஒரு சிறப்பு விருதுமே வழங்கப்பட்டிருக்குது.
ம். ம். ஆமா, ஸ்பெஷல் மென்ஷன் கொடுத்துருக்காங்க.
ஆமா, கருவறை அப்படிங்கிற ஒரு ஆவணப்படத்துக்கு வந்து மியூசிக் பண்ணதுக்காக ஸ்ரீகாந்த் தேவா அவருமே தமிழ்நாட்டுல இருந்து விருது வாங்குறாரு.
ம். ம். ஆமா.
ஸோ இதெல்லாம் இருக்குல்ல. இதுல சர்ச்சை என்ன ஆயிருக்குன்னா, காஷ்மீரி ஃபைல்ஸ், அந்த காஷ்மீர் ஃபைல்ஸ் படம் இருக்குல்ல, அந்த படத்துக்கு வந்து தேசிய ஒருமைப்பாட்டுக்கான நர்கீஸ் தத் விருது வந்து வழங்கப்பட்டிருக்கு.
ஆமா. ஆமா. ம்.
இதுல தேசிய ஒருமைப்பாடு எங்க இருக்கு அப்படிங்கிற கேள்வியுமே இப்ப சமூக வலைதளத்துல போயிட்டு இருக்கு. ஏன்னா முழுக்க முழுக்க இஸ்லாமியர்களுக்கு எதிரான படம் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் விமர்சனம் வச்சிருந்தாங்க.
ஆமா.
ஸோ இந்த படத்துல எங்க தேசிய ஒருமைப்பாடு இருக்கு அப்படிங்கிற கேள்வி வந்திருக்கு.
ம்.
அதுலயுமே இப்ப காங்கிரஸ்ல இருக்க சிலர்லாம் என்ன சொல்றாங்கன்னா, இவங்க வந்து இந்துக்கள் மட்டும்தான் இருக்கணும், அதுதான் தேசிய ஒருமைப்பாடுன்ற ஒரு கட்டமைப்பை கொண்டு வரதுக்கு தான் இந்த விருது அப்படின்னு அதுல ஒரு டீட்டெயிலிங் பண்ணி இது பண்ணிட்டு இருக்கிறாங்க.
ஓ. ஆ.
முதலமைச்சர் ஸ்டாலினுமே இதுல வந்து சில விஷயங்களை பகிர்ந்திருக்காரு.
ச-
ஏன்னா அரசியல் வந்து இதுல புகுத்தக்கூடாது, இலக்கியங்கள் படங்கள்ல ஒரு மலிவான அரசியலை வந்து நீங்க இங்க பண்ணக்கூடாது, அது வந்து கலை இலக்கியங்களை சீர்குலைக்க வச்சிரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி காஷ்மீர் ஃபைல்ஸ் படத்துக்கு கண்டனம் தெரிவிச்சிருக்காரு விருது கொடுத்ததுக்கு.
ம். ஆமா.
ஸோ இந்த சர்ச்சைகள்லாம் போய்கிட்டு இருக்குது.
ம். ம்.
இன்னொரு பக்கம் அவங்க இப்போ விருது வாங்கினவங்கெல்லாம் வந்து கொண்டாட்ட மோட்ல தான் இருக்கிறாங்க.
இருக்கிறாங்க. அப்பா பேசிட்டு நீ என்ன ஸ்ரேயா கோஷல் விட்ட நீ?
ஆஹா, ஆமா இல்ல, இரவின் நிழல் கொடுத்துருக்காங்க.
நீ எவ்வளவு பெரிய ஃபேன் தெரியுமா? இரவின் நிழல்ல வர அந்த மாயவா அப்படின்ற அந்த பாட்டுக்கு வந்து தேசிய விருது கிடைச்சிருக்கு.
ஆ
ம்.
கிடைச்சிருக்குல்ல.
ஆமா.
ஆனா வந்து ஜெய் பீமுக்கு கிடைக்கும், கர்ணனுக்கு கிடைக்கும், சார்பட்டாக்கு கிடைக்கும்னு சொல்லி விவாதங்கள் போயிட்டு இருந்துச்சு.
ம்.
அதான் சொல்லிட்டு இருக்கிறாங்க சோசியல் மீடியால, ஜெய் பீமுக்கு பதிலாக ஜெய் ஸ்ரீராம்னு வச்சிருந்தா கொடுத்துருப்பாங்களோ அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்கிறாங்க.
ஆ. ஆமா.
ஓகே, இந்த சர்ச்சைகள் ஒரு பக்கம் இருக்கட்டும்.
ம்.
பிரிக்ஸ் மாநாடுக்கு போனார்ல பிரதமர் மோடி, அங்க ஒரு சர்ச்சையாச்சுன்னு நம்ம நேற்று சொல்லியிருந்தோம்.
ஆமா.
அந்த டெய்லி மேவரிக் பத்திரிகை வந்து இவர் வந்து மோடி வந்து ஃப்ளைட்ல இருந்து இறங்க மறுத்துட்டாரு. ஏன்னா வந்து ஹையர் அஃபீஷியல்ஸ் யாருமே அவரை வரவேற்க வரல அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்த ரிப்போர்ட் பண்ணியிருந்தாங்கல்ல.
ம்.
இதுல இப்ப சவுத் ஆப்பிரிக்கன் கவர்மெண்ட் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, டெய்லி மேவரிக் சொல்லியிருக்க அனைத்துமே பொய் அப்படின்னு சொல்லி மறுத்திருக்காங்க.
ம்.
ஸோ அதையுமே நம்ம இங்க சொல்லிக்கலாம்.
ஓகே. ஆமா.
அதே மாதிரி பிரிக்ஸ் மாநாட்டில் வந்து யாரையோ சந்திச்சிருக்காராமே,
ஆமா, சீன அதிபர் ஜி ஜின்பிங். ம்.
சீன அதிபரை சந்திச்சிருக்காரா?
ஆமா, சந்திச்சிருக்காரு.
ஓகே. ஆ
ஒரு வழியா வந்து எல்லை பிரச்சனை குறித்து அங்க இடத்துல வந்து நேரடியா அவர்கிட்ட பேசுனதா நமக்கு வந்து தகவல் கிடைச்சிருக்கு.
ம்
என்ன பேசினார் அப்படின்றதெல்லாம் இனிமேல் தான் டீட்டெயிலா வெளியே வரும்.
கொஞ்சம் படையெல்லாம் பின்னாடி எடுத்துக்கோங்க பாரா, இல்லைன்னா பேன் பண்ணிடுவோம் ஆப்ஸை
ஆ. கொஞ்சம் தள்ளி நில்லுங்கண்ணே, என்னன்னு.
அப்படின்ட்டு இருப்பாரு. ஓகே, அதே மாதிரி இன்னொரு விஷயமும் பிரிக்ஸ் மாநாட்டில் நடந்திருக்கு.
ஆ. ம்.
ஏற்கனவே ஐந்து நாடுகள் இருக்காங்கல்ல, புதுசா அதுல சேரணும்னு சொல்லி இருபத்தி மூன்று நாடுகள் வந்து அப்ளை பண்ணியிருந்தாங்க.
ஆமா. ம்.
அதுல ஒரு ஆறு நாடுகளை சேர்த்துக்கலாங்கிற ஒரு முடிவுக்கு வந்திருக்காங்க.
ஓகே.
எகிப்து, அர்ஜென்டினா, அதே மாதிரி எத்தியோப்பியா, சவுதி அரேபியா, யுஏஇ உள்ளிட்ட ஒரு ஆறு நாடுகளை வந்து இணைச்சிக்கலாம் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு இப்போ வந்திருக்காங்க.
ம். ஓஹோ. அதான்.
ஸோ அடுத்த வருஷத்துக்குள்ள அது இணைப்பு நடந்துரும் அப்படிங்கிற மாதிரியும் சொல்றாங்க.
அது இப்ப செங்கலை வந்து செவுராக்குறாங்களா?
ம் ஆமா, செங்கலை வச்சு நிறைய செங்கல் கட்டி ஒரு பெரிய சவரா மாத்துறாங்க.
கட்டி விட்டு. ஓகே. ம்.
இன்னொரு விஷயம் வந்து டொனால்ட் ட்ரம்ப் அவர் வந்து அந்த ஜார்ஜியா மாகாணத்துல நடந்த தேர்தலில் வந்து முறைகேடு பண்ணிட்டாருன்ட்டு ஒரு வழக்கு.
ம். ஆமா.
அந்த வழக்குல வந்து இருபத்தஞ்சாம் தேதி வந்து ஆஜராகணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்கல்ல. ஸோ கோர்ட்ல வந்து அவர் ஆஜரானாரு.
ம்.
அவர் ஆஜரானதோடனே ஃபார்மலாக அரெஸ்ட் பண்ணாங்க. அரெஸ்ட் பண்ணதுக்கப்புறம் வந்து அட்லாண்டால உள்ள ஒரு சிறையிலே அவரை வந்து அடைச்சிட்டாங்க.
ம்.
கைதி எண்ணெல்லாம் கொடுத்து அவரோட வெயிட்டு ஹைட்லாம் பார்த்துட்டு எல்லாம் அந்த கையில போர்டெலாம் வச்சுட்டு நின்றுப்பாருன்னு நினைக்கிறேன்.
ஆ. ஆமா.
அந்த ஃபோட்டோஸ்லாம் அவங்கள்ட்ட தான் இருக்கும். ஆனால் வந்து இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நடந்து ஒரு சிறையில் ஒரு கிட்டத்தட்ட ஒரு முப்பது நிமிடங்களுக்கு குறைவாக இருந்திருக்காரு உள்ள.
ஆமா. ம்.
இருந்ததுக்கப்புறம் அவருக்கு வந்து அந்த ரெண்டு லட்சம் டாலர் டாலர்ஸ் வந்து பிணை கட்டி வெளியே வந்துட்டாரு. வெளியே வந்ததுக்கப்புறம் கெத்தா தான் பேசிட்டு போயிருக்காரு.
ஓஹோ.
இந்த வழக்கெல்லாம் பார்க்கும்போது எனக்கு கேலி கூத்தா இருக்கு, டுவெண்ட்டி ஃபோர்ல வச்சுக்கிறேன் அப்படின்ட்டு இருக்காரு.
ஓகே. ம். ம். நிலவின் தென் துருவத்தில் டோல்கேட் அமைக்கப்படும்.
ம் நிதின் கட்கரி தயாராகிட்டு இருக்காரு.
அதுக்குதான் பிளான் போட்டுக்கிட்டு இருக்காங்க. நாங்களாம் ஸ்கூல் படிக்கும்போது
லஞ்ச் டைம்ல வீட்டுக்கு போய் கூட சாப்பிடுவோம் அப்படின்னு நைன்டிஸ் கிட்ஸ் சொல்றாங்க. டூ கே கிட்ஸ் அதை வாயை பொளந்துட்டு பாக்குறாங்க.
ம். நாங்களாம் ஆர்டர் போட்டா எங்களுக்கு வந்துரும் அப்படின்றாங்க அவங்க. அடுத்து ராமர் கோவில் திறப்பு விழாவில சந்திப்போம்னு சொல்லிட்டு கிளம்புங்க ஜி.
இது ரஜினி பேட்டி இப்ப ட்ரெண்ட் ஆயிட்டு இருக்கு இவரு.
ஆமா, ஒருத்தர் சொல்லிட்டே இருந்தாரு என்ன படம் என்ன படம்ன்ட்டு.
ஆமா,
ம். அடுத்த வருஷம் ஆதி புருஷன் அவார்டு வாங்கிடும் போல இருக்கே.
நெட்டிசன் சொல்றாங்க. அதுக்கு ரஜினி அப்புறம் யோகி காலில் விழுந்து எனக்கு என்ன மறுவாத அப்படின்றாரு.
ம். என்னதான் டைரக்டா அட்டாக் பண்றீங்க நீங்க?
அரசியல்ல இதெல்லாம் சாதாரணமாப்பா.
விருது யாரு கொடுப்போம்?
ம். யாருக்கு? OPS, இபிஎஸ் திரும்ப அந்த வழக்கு வந்திருக்கு இன்னைக்கு.
ஆமா ஆமா, தீர்ப்பு வந்திருக்கு.
ஆமா, அவருக்கு ஓபிஎஸ்க்கு விருதாவது கொடுப்போம், எதுவும் கிடைக்க மாட்டேங்குது.
எடப் ஆமா, எடப்பாடி என்ன சொல்றாரு?
ஆ.
என்னம்மா கண்ணு சௌக்கியமா அப்படிங்கிறாரு.
ஓ அப்படின்னு சத்யராஜ் மாதிரி பாட்டு பாடிட்டு இருக்காரா?
ம். ஆனா பதிலுக்கு சௌக்கியம்னு சொல்ல முடியாத நிலைமையில இருக்காரு.
OPS வந்து அப்படிதான் இருக்காரு.
ம்.
இருந்தாலும் மேல்முறையீடு போவாருன்னு தான் தெரியுது. ஏன்னா அவருக்கு வேற வழியே இல்லை.
ஆமா, அதானே, பாப்போம்.
ஸோ என்ன பண்ண போறாருன்னு பார்க்கணும். ஸோ அந்த மிஸ்டர் பாரத் படம் தானே, அன்றே கணித்தா ரஜினிங்கிற மாதிரி இருக்குல்ல, பாரத் அப்படின்ட்டு ஒரு டாபிக் வரும், பேரை கூட மாத்துவாங்கங்கிற மாதிரி டாபிக் இருக்கும்போது சரி சம்மந்தம் இல்லாம பேசிட்டு இருக்கிறோம்.
ஆமா, அதேதான். ம். கரெக்டு. பேசிக்கிட்டு இருக்க முடியிற நேரத்துல அப்படி ஆகும்.
அது
ரொம்ப நேரம் பேசியிருக்கோம்ல, ஆகும்.
ஆமா, அதனால வந்து என்னம்மா கண்ணு விருதை வந்து ஓபிஎஸ்க்கும் இபிஎஸ்க்கும் கொடுத்துட்டு கிளம்பிருவோமா?
கொடுத்துட்டு கிளம்புவோம்.
நன்றி.
நன்றி.